அனைவருக்கும் வணக்கம். ஆன்லைன் மூலமாக 48 நாட்கள் பயிற்சியை துவங்க இருப்பவர்களுக்கான அறிவிப்பு இது. நாளை காலை, அதாவது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு உங்கள் எல்லாருக்குமே ஜூம் ஆன்லைன் மீட்டிங் இருக்குது. காலை உணவு தயார் செய்து, சமையல் உணவு அல்லது சமையல் அல்லாத இயற்கை உணவு, நிறைய உணவுகள் நான் இதுவரையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். அந்த உணவுகளில் ஒரு உணவை தயார் பண்ணிக்கோங்க. நம்ம 2 மாதமாகவே ஏற்கனவே நிறைய உணவு முறைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இது யூடியூப்பில் உள்ளவங்களுக்கு தெரியாது. ஆன்லைன் மூலமாக பயிற்சி பெறக்கூடிய நபர்கள் ஒவ்வொருத்தருக்குமே இப்போ நான் சொல்கிறது புரியும். 7:30 மணிக்கு உங்களோட குரூப்பில் உங்களுக்கு லிங்க் வரும், ஜூம் லிங்க். அந்த ஜூம் லிங்க்கில் 7:30 மணிக்கு காலை உணவு என் கண்ணு முன்னாடி அனைவரும் சாப்பிட போகிறீர்கள். எப்படி சாப்பிட வேண்டும், எப்படி மெல்ல வேண்டும், ஏன் கண்களை மூடி சாப்பிட வேண்டும், உதடுகள் மூடி சாப்பிடுவது எப்படி, எத்தனை முறை மெல்லுதல் வேண்டும், எத்தனை முறை மென்றால் அது உங்களுக்கு எப்படி ஆரோக்கியமாக மாறப்போகிறது அப்படிங்கிறத லைவாக நேரடியாக உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். ஆன்லைன் மூலமாக பயிற்சிகள் இருக்கிறது, வந்து கலந்துக்கங்க. நம்ம தினசரி இரவு 7 மணிக்கு ஆன்லைன் மீட்டிங் நடத்துகிறோம். இன்றைக்கும் இரவு 7 மணிக்கு ஆன்லைன் மீட்டிங் இருக்குது. உடல் கல்விகள் உங்களுக்கு சொல்லித்தரேன். மன ரீதியிலான பிரச்சனைகளை சரி பண்ணுவது எப்படி அப்படிங்கிறத சொல்லித்தர்றேன். உங்களுடைய மன அமைப்பை பயன்படுத்தி எப்படியெல்லாம் குணப்படுத்தலாம், தெய்வ சிந்தனைகளை வளர்த்து கொள்வது எப்படி, எல்லாமே சொல்லிக் கொடுக்குறேன். அனைவரும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள முடியும். இயற்கையின் மூலமாக எல்லா வியாதிகளையுமே குணப்படுத்த முடியும். மருந்து மாத்திரைகள் நெடுநாள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அந்த மருந்து மாத்திரைகளை நிறுத்த வேண்டும் என்று நினைத்தால் உடம்புக்கு வலிமையை அதிகப்படுத்திய பிறகு, சக்தியை அதிகப்படுத்திய பிறகு மருந்தை நிறுத்த வேண்டும். உடனடியாக மருந்தை நிறுத்தக்கூடாது. காலங்காலமாக 15-20 ஆண்டு காலமாக சர்க்கரை வியாதி, தைராய்டு, பிபி இது மாதிரி டேப்லெட் யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ எல்லாருமே மருந்து மாத்திரையை கூடிய விரைவில் நிறுத்தலாம். உடனே நிறுத்தக்கூடாது. சக்தியை அதிகப்படுத்தி அதன் பிறகு நிறுத்தணும். இந்த வீடியோவை நம்ம டயட்டை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் அனுப்புங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் அனுப்பி எல்லாருமே பார்க்க வைங்க. காலையில் 7:30 மணிக்கு ஜூம் ஆன்லைனில் எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணணும். என் கண்ணு முன்னாடி நேருக்கு நேர் உட்காரணும். ஒவ்வொருவரையும் நான் பார்ப்பேன். அவங்கவுங்க வீட்டில் உட்காருங்க, வீடியோ ஆன் பண்ணுங்க. நான் ஒரு இடத்தில் இருப்பேன், நீங்கள் உங்கள் வீட்டில் இருப்பீர்கள். நான் உங்களுக்கு கைட் பண்ண பண்ண சொல்ல சொல்ல நீங்கள் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடணும். என்னுடைய உத்தரவின் பேரில் தான் நீங்கள் அனைவரும் சாப்பிட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உடனடியாக இந்த வீடியோவை அனைவருக்கும் அனுப்புங்க.